வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான கவிதை. கவிதை அன்பின் உச்சம். கவிதை அன்பின் உச்சம். இறைவன் படைத்தார் பெண்ணை, இதன் நோக்கம் வாழ்வின் தொன்மை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வைத்தார் பந்தம், அதில் ஓர் அழியாத சொந்தம், பெண்மையில் கவரும் காந்தம். அவள் என் எலும்பின் எலும்பும் என் சதையின் சதையுமாவாள் என இருவரி கவிதைகளில் இளம் மனைவிக்காய் பாடினான் ஆதாம். விழிகள் அவளை மென்மையாய்க் கொய்தன, மொழிகள் அவளில் தூறலாய் பெய்தன. அன்பின் உச்சமாய் அவளை தீண்டினான், அதன் மிச்சமாய் அவள் கருவானாள். அதுவே அவர்களின் அன்பின் சின்னம், இதுவே கடவுளின் அங்கீகாரம், அன்பே அதன் அதிகாரம். இறைவன் படைத்தார் பெண்ணை, இதன் நோக்கம் வாழ்வின் தொன்மை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வைத்தார் பந்தம், அதிலோர் அழியாத சொந்தம், பெண்மையில் கவரும் காந்தம். அவள் என் எலும்பின் எலும்பும் என் சதையின் சதையுமாவாள் என இருவரி கவிதைகளில் இளம் மனைவிக்காய் பாடினான் ஆதாம். விழிகள் அவளை மென்மையாய்க் கொய்தன, மொழிகள் அவளில் தூறலாய் பெய்தன. அன்பின் உச்சமாய் அவளை தீண்டினான், அதன் மிச்சமாய் அவள் கருவானாள். அதுவே அவர்களின் அன்பின் சின்னம், இதுவே கடவுளின் அங்கீகாரம், அன்பே அதன் அதிகாரம். அன்பின் உச்சமாய் அவளை தீண்டினான், அதன் மிச்சமாய் அவள் கருவானாள். அதுவே அவர்களின் அன்பின் சின்னம், இதுவே கடவுளின் அங்கீகாரம், அன்பே அதன் அதிகாரம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இந்த கவிதை பிடிச்சிருந்தால் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இதை செய்யுங்கள். உங்கள் அன்பு திருமலைத்தென்னவன் மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். நன்றி.